நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல உள்ளபடியே எனக்கு ரொம்ப சந்தோஷம். வழக்கம் போல ஒவ்வொரு நிகழ்விலையும் ஒவ்வொரு திரை விமர்சனம் பகுதியிலையும் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிட்டு தான் ஆரம்பிப்போம் இல்லையா? இது இந்த மாதிரியான ஜானர், இந்த மாதிரியான படத்துக்கான விமர்சனம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன படத்தை பற்றி விமர்சனம் பண்ண போறோம் அப்படின்னா, கொஞ்சம் கிளாமரான ஒரு திரைப்படம், ஒட்டுமொத்தமான அடல்ட்ஸுக்கான காமெடி அப்படின்னு சொல்லிட்டே வந்ததுனால நிறைய லாஜிக்ஸ்லாம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதும், இதில் பெருசாக கதை எதிர்பார்க்காதீங்க அப்படிங்கிறதும், இரட்டை அர்த்தங்களுக்கு இங்கே வழி வந்து ஓப்பனில் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் எல்லாமே கலந்து கட்டி ஒரு திரைப்படம். அதுக்குள்ளே நீங்கள் பூத கண்ணாடியெலாம் வச்சுக்கிட்டலாம், எதையும் தேடாதீங்க. ரொம்ப எம்டியாக ரொம்ப ஜாலியாக ஒரு என்டர்டெயின்டாக படத்தை பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டோடு இந்த படம் வர்றதுனால இந்த படத்தை பற்றி விமர்சனத்தை நீ என்ன சொல்ல போகிற அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன படத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஸ்வீட்டி நாட்டி கிரேசி திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ப்ராக்யூர்மைண்ட் AI புத்திசாலியான தானியங்கி செயல்பாடுகள் மற்றும் நேரடி தகவல்களுடன் கொள்முதல் செயல்முறையை மாற்றுகிறது. AI சலுகை பகுப்பாய்வு முதல் சந்தை நுண்ணறிவு வரை ப்ரொக்யூர்மைண்ட் AI குழுக்களுக்கு விரைவாகவும் புத்திசாலியாகவும் நம்பிக்கையுடன் முடிவுகள் எடுக்க உதவுகிறது.
படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலேஜ் படிக்கக்கூடிய ரெண்டு பேர், ஹீரோ திரிகுன், அதே போல் ஹீரோயின் ஸ்ரீ ஜித்தா கோஷ், இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. பொதுவாக தமிழ் சினிமாவில் காதல் அப்படின்னா சின்னதாக ஒரு மோதல், அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு ஊடல், அதுக்கப்புறம் அப்படியே அந்த ரொமான்ஸ் லேசாக எட்டி பார்க்க ஆரம்பித்து காதலிக்க ஆரம்பிப்பாங்க. இப்படி தானே? அதே தான் இந்த படத்துலையும். ஸோ ரெண்டு பேருக்குமே காதல் வர ஆரம்பிக்குது. ஸோ காதல் வந்ததுக்கப்புறம் ஹீரோ என்ன பண்ணுறார், ரொம்ப நல்ல மனுஷனா தன் வாழ்க்கையில் தன்னுடைய சின்ன வயசில் நடந்த அனுபவங்கள்லாம் அவங்களோட ஷேர் பண்ணுறார். அந்த அனுபவம் ஷேர் பண்ணது நல்லது, ஆனால் அதனால பிரச்சனை உண்டாச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த பிரச்சனை உண்டாகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுது. ஸோ ஹீரோயினுடைய சொந்த ஊர் வந்து கோத்தகிரி. ஸோ ஹீரோவும் ஹீரோயினும் கோத்தகிரிக்கு போயிடுறாங்க, ட்ரிக்குனும் ஸ்ரீ ஜிந்தா கோஷும். ஸோ அங்கே போனதுக்கு அப்புறம் ஹீரோவுக்கு ஒரு பிரச்சனை புதுசாக வருது. இந்த புது பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனையால் இவருடைய மன வாழ்க்கை எப்படி பாதிக்கப்பட்டது அப்படிங்கிறத படத்தினுடைய என்டையர் ஸ்டோரி. ஒரு திரைக்கதையோட 2 மணி நேரத்துக்கு நீங்கள் கவர்ச்சியாக குளுமையாக கிளுகிளுன்னு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த படத்தை பார்க்கலாம். மற்றபடி பெரிய அளவுக்கு கதையை எதிர்பார்க்கக்கூடாது, ஓகேவா? இந்த படத்தில் திரிகுன் பார்க்கறதுக்கு ஹேண்ட்ஸமாக இருக்கார். 3 ஹீரோயின்ஸை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ஃபிசிக்கோடையும் ரொம்ப ரொம்ப ரொமான்ஸ் பண்ணக்கூடிய இடங்கள்லையும் ஆடல் பாடல் அப்படி கலாட்டாக்கள்லாம் ரொம்ப அழகாக பொருந்தி போகிறார். அவர் வேறு படத்துக்கு வேறு மாதிரியான கதை களத்திற்கு பயன்படுத்தினால் ஒரு நல்ல அம்சமான ஹீரோ கிடைச்சிருக்கார் அப்படின்னு சொல்லிக்கலாம், சரியா? ஸ்ரீ ஜிந்தா கோஷ் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப கவர்ச்சி, ரொம்ப நல்ல தெளிவாக நம்மளுடைய ரசிகர்களுக்கு தன்னுடைய இளமையை விருந்து வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிக்கலாம், தப்பே கிடையாது. அப்படி தான் நடிச்சிருக்காங்க. நடிப்பு அங்கொன்றும் இங்கொன்றுமாக அதையும் சொல்லிக்கிற மாதிரி அவங்க தன்னை வந்து ப்ரூவ் பண்ணி தான் இருக்காங்க. அப்புறம் இனியா வந்து கவர்ச்சியில் பட்டு அப்படியே தர டிக்கெட் அளவுக்கு அடிச்சிருக்காங்க இனியா. அதுக்கப்புறம் வந்து சுந்தரா டிராவல்ஸ் ராதா வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அவங்களும் நீ மட்டும் தானா, நானும் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நான் சுந்தரா டிராவல்ஸில் ஹீரோயின் நடித்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளாமரில் அப்படியே என்ன பண்ணுறது ஒட்டுமொத்தம் ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கவர்ச்சி மட்டுமே போயிட்டுருக்கே, அடல்ட்ஸ் காமெடின்னு சொல்லிட்டாங்களேன்னு பார்த்தா காமெடிக்கு ரெண்டு பேர் வராங்க. ரெண்டு பேர் காமெடிக்கு வராங்கன்னு சொன்னேன். அந்த ரெண்டு பேர் யாருன்னா, ஒருத்தர் வந்து தம்பி ராமையா, இன்னொருத்தர் சத்தியன். ஸோ சத்தியனும் அதே போல் தம்பி ராமையாவும் பேசக்கூடிய வசனங்கள் இருக்குது பாருங்களேன், வாய்ப்பே கிடையாது. எல்லாம் வாயை திறந்தாவே டபுள் மீனிங் டபுள் மீனிங் அப்படி தான் போகுது. டபுள் மீனிங் மட்டும் இல்லை, நேரடி மீனிங்லேயே பேசிடுறாங்க. அதுதான் பெரிய ஆச்சரியம். நீங்கள் ட்ரெய்லர்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா, ஒன்றுமே கிடையாது, வாயில் என்ன வச்சிருக்க, நான் எதை வேணா வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிற டைலாக்கு. அதுக்கப்புறம் வந்து இதை விட பெரிய ஒரு விஷயம் என்ன, நீங்கள் வந்து என்னை ஆன்ட்டின்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது ஆன்ட்டி சொன்னால் ரொமான்ஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இதோட இன்னும் ஓவராலாக போகுது. இதெல்லாம் ஒரு பக்கம். அப்படியே டைரெக்டாக இதெல்லாம் வந்து நம்ம நேரடியாக இதை நம்மளுடைய யூடியூப் சேனலில் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். ஓகேவா, நீங்கள் படத்தை போய் பார்த்துக்கங்க. இப்படிப்பட்ட ஒரு ரொம்ப ரொம்ப, அதாவது இந்த படம் வந்து இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட்லேயோ நம்மளுடைய விமர்சனங்களையோ வந்து இதை கொஞ்சம் மாற்றி பண்ணியிருக்கலாமே, அப்படி பண்ணியிருக்கலாமே, இரட்டை அர்த்தங்களோடு இருக்கே அப்படிலாம் நீங்கள் சொல்லுவீங்க. அந்த விமர்சனத்துக்கெல்லாம் என் படம் தகுதி வாய்ந்ததாக இல்லை, நாங்கள் சொல்லிட்டே வந்துடும், அதனால நீங்கள் அதெல்லாம் விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு படத்தினுடைய டீம் ஒட்டு மொத்தமாக முடிவு பண்ணியிருக்கிறதுனால கிரேசி நாட்டி, தப்பாக சொல்கிற பாருங்க, ஸ்வீட்டி நாட்டி கிரேசி இந்த படத்தினுடைய கதை களத்தை அப்படி கொண்டு வந்ததுனால நம்ம எதுவுமே பெருசாக பேச முடியாது. ஜாலியாக சிரிச்சுட்டு அப்படி முடிஞ்சால் சந்தோஷப்பட்டுட்டு போய்க்கலாம். படத்தினுடைய கேமரா அப்படின்னு பார்க்குறப்ப சி விஜயஸ்ரீ அவர் தான் பண்ணியிருக்கார். சி விஜயஸ்ரீவுடைய கேமரா அப்படியே அந்த கோத்தகிரியினுடைய அந்த குழு குழு பிரதேசங்களை காட்டுறது, அதுக்கப்புறம் வந்து குளுமையாக இருக்கக்கூடிய இளைய அது சின்ன சின்ன கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஹீரோயின்ஸும் ப்ளஸ் வந்து ரொமான்ஸுக்காக கவர்ச்சி காட்டக்கூடியவங்களையெல்லாம் ரொம்ப அழகாகவே காட்டுறாங்க. அது கொஞ்சம் படத்துக்கு தூக்கலாகவே தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் படத்தொகுப்பாளர் கே குமார் அவர் வந்து எடிட்டிங்கில் தன்னுடைய வேலையை ஒழுங்காக பண்ணியிருக்கார். அருணகிரி எஸ்என் வந்து படத்தினுடைய இசையமைப்பாளர், அவர் தான் ஆர்ஆர் கூடவே சேர்த்து ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ்லாம் பண்ணியிருக்கார். படத்துக்கு ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ், அதுவும் இது வந்து அடல்ட்ஸ் காமெடின்னு சொன்னோன்னே எங்கெங்கெல்லாம் டபுள் மீனிங்கு, எங்கெங்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கவர்ச்சியாக பேச ஆரம்பிக்கிறாங்களோ உச்சக்கட்டமாக, அங்கெல்லாம் வந்து எஃபெக்ட்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க பாருங்கள். சான்ஸே கிடையாது. தேட்டரில் அப்படியே ரகசியமாக சிரிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க, நெளியவும் ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கு. படத்தை வந்து ஒரு 2 மணி நேரம் ஜாலியாக சிரிச்சுட்டு போங்கப்பா, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராஜசேகர் ஜி டைரக்ட் பண்ணியிருக்கார். ஸோ அவர் வந்து இந்த படத்தை நாங்கள் வந்து ஒரு வித்தியாசமான படம் பண்ணியிருக்கோம், இது வந்து ஒரு சமூகத்தை புரட்சியை உண்டாக்கக்கூடிய திரைப்படம், இதெல்லாம் பார்க்க வாங்க அப்படிலாம் சொல்லாமல், எப்பா நான் எடுத்ததை வந்து அடல்ட்ஸ் காமெடி தான்ப்பா, இதில் வந்து டபுள் மீனிங் தான்ப்பா இருக்கும், கவர்ச்சிக்கு பஞ்சமே இருக்காதுப்பா, நீங்கள் காஞ்சி இருந்தீங்கன்னா வந்து பார்த்துட்டு போங்கப்பா, பசுமையாயிடுவீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியே சொல்லிட்டு வர்றதுனால எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஓ கவர்ச்சிக்கு நாங்கள் கேரண்டி அப்படிங்கிற மாதிரி 3 கதாநாயகிகள் போட்டு அப்புறம் வந்து ஒட்டுமொத்தமாக இன்னும் பல இலசுகள்லாம் படத்தில் காமிச்சு டபுள் டபுளாக பேச விட்டு நம்மளை ஒரு வழியாக அவர்கள் நினைத்ததை நம் மீது திணித்து விடுகிறார்கள் அப்படிங்கிறத விட தெளித்து விடுகிறார்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ ஸ்வீட்டி கிரேசி நாட்டி கரெக்டாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஸ்வீட்டி இல்லை தப்பாக சொல்கிறேன், கிரேசி, சே என்னப்பா அது சொல்கிறது, என்ன சொல்லுவாங்க, ஸ்வீட்டி நாட்டி கிரேசி, சரியாக சொல்லிட்டேன் இப்போதான். நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸ்வீட்டி நாட்டி கிரேசி. ஸோ இந்த படத்தினுடைய விமர்சனத்தை நான் இப்படி தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது, ஏன்னா வேறு வழியே கிடையாது. பத்திரிக்கையாளர் திரையிடலில் பார்த்தாச்சு. ஸோ படத்தை பற்றி விமர்சனம் பண்ணலைன்னா அது நம்மளுடைய தெய்வ குத்தமாயிடும், சாமி கண்ணை குத்திடும். ஸோ அதனால் படத்துக்கான விமர்சனம் இதுதான். நீங்கள் இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னா தேட்டரில் போய் பாருங்கள். முடிஞ்சால் உங்களுடைய தனிமையில் போகிறது நல்லது. இல்லை குடும்பத்தோடு போகிறேன் கட்டாயப்படுத்துகிறேன், உங்களுடைய துணைவியார் ஒத்துக்கிட்டாங்கன்னா அழைச்சிட்டு போங்க. இல்லை உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸோட போகணும்னு பிரியப்பட்டீங்கன்னா போங்க, அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா. மற்றபடி நண்பர்களோட போக, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள், ஓகேவா? அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் உங்கள் குரூப் பீப்புளோட போகிறது தப்பு கிடையாது. மற்றபடி இந்த படத்தை பற்றின ஏதாவது கமெண்ட்ஸ் நீங்கள் சொல்லணும், அல்ல நான் ஏதாவது இந்த படத்தை பற்றி நான் இப்படி சொன்னதுக்கு என்னை பற்றி ஏதாவது சொல்லணும்னு பிரியப்பட்டாலும் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கிறேன், ஓகேவா? மீண்டும் அடுத்த திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்னொரு ஆகச்சிறந்த, ஆமாங்க நல்ல சிறந்த திரைப்படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றென்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye.